நம் பிரபஞ்சம் ஆயிரத்து முன்னூற்று அறுபது கோடி ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. நமக்கு தெரிந்தது சிறிது மட்டுமே. எதுவும் தெளிவாக அறியப்படாத நிலையில் வேற்றுகிரக வாசிகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் இன்னும் மர்மமாகவே உள்ளன. ஆனால் இந்த பிரபஞ்சமும் ஒரு நாள் முடிவுக்கு வரவேண்டும் தானே? நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களைப் போலவே இந்த பிரபஞ்சமும் ஒரு நாள் அழிய வேண்டியதுதான். ஆனால் அது எப்போது? சமீபத்தில் நெதர்லாந்தில் உள்ள ராட்பவுட் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் ஒரு சுவாரஸ்யமான ஆய்வு முடிவை வெளியிட்டுள்ளனர். ஒரு குவின்விஜில் ட்ரில்லியன் வருடங்களுக்குப் பிறகு பிரபஞ்சம் அழியும் என அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு குவின்விஜின் ட்ரில்லியன் என்பது ஒரு எண்ணுக்கு பின் எழுபத்தெட்டு பூஜ்ஜியங்கள் சேர்த்த எண்ணாகும். பிரபல இயற்பியலாளர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து பிளாக் ஹோல் கோட்பாட்டை அடிப்படையாகக் கொண்டு அவர்கள் இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டுள்ளனர். விண்வெளியில் உள்ள பிளாக் ஹோல்கள் பொருளை விழுங்கிக் கொண்டே இருக்கும். அதன்படி நட்சத்திரங்கள் தொடர்ந்து அழிந்து புதியவை உருவாகும் சூழ்நிலையில் தற்போது நம் பிரபஞ்சம் நிலைத்திருப்பதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இருப்பினும் இது எப்போது வேண்டுமானாலும் மாறலாம் எனவும் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். ஐன்ஸ்டீனின் கோட்பாட்டின் அடிப்படையில் பிளாக் ஹோலின் மேற்பரப்பு அல்லது வெளிப்புற பரப்பளவு குறையாது என ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று இல் தெரிவித்தார். அனைத்து அணுக்களுக்கும் திண்மையை அளிக்கும் ஹிக்ஸ் ஃபீல்டு தற்போது நிலைத்திருக்கிறது போல தெரிந்தாலும் எதிர்காலத்தில் ஆட்டோமிக் இன்ட்ராக்ஷன்ஸ் வேலை செய்யாது என்றும் இதனால் நட்சத்திரங்கள் ஒளி வெளிப்படுத்தும் தன்மையை இழக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஒளி முற்றிலும் இருட்டாகி பிரபஞ்சம் தனது உள்வாழ்வை இழக்கும் என்று அவர்கள் கருதுகிறார்கள்.